அருமையான நெல்லை கருப்பட்டி காப்பி மனோ சாலமனுடைய தொண்ணூத்தொம்போது இணைந்து ஒரு ஒரு அழகான ஒரு உணவகம், இந்த சாலை உணவு உணவகத்தை வந்து இன்றைக்கி மிகச்சிறப்பாக திறக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான இந்த தருணம். இந்த தருணத்தில் ரொம்ப அன்பிற்கும் நேசத்துக்கும் உரிய பவானை, அப்புறம் நம்ம ரொம்ப விரும்பி ரசிக்கிற திரைப்படங்கள் எடுக்கிற பிரபு சாலமன் இப்போ தான் முடிச்சுட்டு போகிறாங்க. அப்புறம் மிக நெருங்கிய நண்பர், எப்போ ஒரு இந்த உணவு சார்ந்த விஷயங்கள் பேசினாலும் பேசுகிற நம்ம மனோ அண்ணன், மற்றும் இங்கே இருக்கக்கூடிய நெல்லை வாழ் நண்பர்கள், நெல்லை கருப்பட்டிகை, எங்கள் ஊர் திருநெல்வேலினாலே ஒரு தனி பத்து வந்துடும். அதனால் எல்லோரும் சேர்ந்துருக்கிற ஒரு இது, நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் காலை வணக்கங்கள். இப்படியான ஒரு அடையாளங்கள் தான் ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. நாங்கள் நம்மாழ்வார் ஐயாவும் நாங்களும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லுவோம். என்னென்னா, மக்கள் மையப்படுத்தி தான் மருத்துவம் இயங்கணும், மக்கள் மையப்படுத்திய ஒரு வேளாண்மை வரணும், அதை நம்ம நோக்கி நகர்றதான் நம்மளுடைய பணியாக இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற ஒரு இலக்கம் வந்து சாலையோர மிகச்சிறப்பான உணவகங்கிறத இந்தியா முழுக்கவே பெற்றிருக்கிறது. உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் வந்து இதை ஒரு அடையாளமாக ஆயிருக்காக்கியிருக்காங்க. நீங்கள் வந்து குவைத்திலேயோ கலிஃபோர்னியாலேயோ துபாயிலேயோ எங்கே வேணாலும் பேசலாம், தொண்ணூத்தொம்போது அப்படின்னா அவங்க இந்த உணவகத்தை சொல்லக்கூடிய அளவில் தமிழர்கள் மத்தியில் வந்து இது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அதுக்கு எவ்வளவு கடுமையான உழைப்பை வந்து மனோ சால்மன் அவர்கள் எடுத்திருப்பாங்கங்கிறது நம்ம எல்லாரும் விட தெரியாது, அவருக்கு தான் தெரியாது. முதல்ல அந்த மனோ சாலமன் மற்றும் அவருடைய அத்தனை குழுவினருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி எதுக்கு அப்படின்னா, சிறுதானியங்கள், அப்புறம் வந்து மரபு சார்ந்த உணவுகள், மரபு சார்ந்த வாழ்வியல் வாழ்க்கையில் ஜெயிக்க உதவும் என்பதை அவர் நிரூபித்து காட்டினவர். ஏன்னா வந்து ஒரு மரபு அப்படின்னாலே ஒரு ரொம்ப நாளாக மரபும் தோல்வியும் ஒரே ஒரு கோட்டில் இருந்துச்சு. இல்லை இல்லை அதெல்லாம் பேசலாம், ஜெயிக்க முடியுமான்னு தெரியாதுங்கிற ஒரு இதை அந்த மித்தை உடைச்ச முதல் மனிதர் எனக்கு தெரிந்து மனோ அவர்கள் தான். அதுக்கு காரணம் வந்து அதுக்கான ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச், எதையும் வந்து நெறிபட சீர்தூக்கி பார்த்து செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் அதை வந்து இந்த வெற்றியை நோக்கி வந்திருக்கு. இன்றைக்கும் வந்து இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், இல்லை இயற்கை வேளாண்மையில் அதனுடைய விற்பனை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை அதில் வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி செய்கிறவங்களா இருக்கட்டும், யார் இதுபோல் ஒரு சீர்தூக்கி பார்த்து நெறிபட செய்கிறார்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி உலகளாவிய அளவில் முகம் பெற்று வராங்க. ஸோ அது அத்தனைக்கும் வந்து இன்றைக்கி ஒரு முகமாக இருக்கிறவங்க. அதுவும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறது வந்து, நான் வரும்போது டாக்டர் சங்கரும் நானும் பேசிக்கொண்டே வந்தோம். இன்றைக்கி ஆரம்பித்ததில் சார் எப்படி இன்றைக்கி டேட்டை சூஸ் பண்ணாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் ஹெரிட்டேஜ் டே, உலக மரபு நாள் இன்றைக்கி.
இன்னைக்கு உலக மரபு நாள் அன்னைக்கு மரபு சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ம மனோவாக இருக்கட்டும், நெல்லை கருப்பட்டி காப்பியாக இருக்கட்டும், ஒரு மரபை வந்து முன்னிறுத்தக்கூடிய மரபு வந்து சு வெங்கடேசன் வந்து அடிக்கடி ஒரு வார்த்தை என்ற சொல்லே சொல்லுவார், மரபுக்கும் பழமைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படிம்பார். அவர் அதை அதை சொன்னவர் ஆக்சுவலாக வந்து ஒரு மூத்த சாகித்ய அகாடமி எழுதிய நாவலாசிரியர் ஒருத்தர். அவரோட நாவலில் உயிர் நிலம்ங்கிற நாவல் நினைக்கிறேன், அதில் எழுதியிருப்பார். ஆனால் வெங்கடேசன் அதை நிறைய இடத்துல பேசும்போது பேசுவார், மரபுக்கும் பழமைக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பழமை அப்படி நிற்கும், இது பழமை, பழம் கோயில், பழைய பழக்கம், பழைய விஷயம்னு அப்படி நின்றுட்டு இருக்கிறது வந்து பழமை. மரபுங்கிறது பழமையில் உள்ள விஷயத்தை வாழ்வியலோடு இணைத்து தன்னை புதுப்பித்து கொண்டே வர்றது. அதுதான் கருப்பட்டி காப்பி. நெல்லை கருப்பட்டிக்கு மரபு கருப்பட்டியோடு நின்றது. ஆனால் அதை வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடலாக வந்து ஒரு மோர் ஹைஜீனிக்காக தலையில் வந்து குல்லா போட்டு அதை செய்யக்கூடிய ப பணியில் வந்து ஒரு நேர்த்தியை கொடுத்து எந்த இடத்துல வேணாலும் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு விஷயம் கொண்டு வரும்போது அந்த மரபு தன்னை புதுப்பித்து இப்படியான புதிய புதிய உபகரணங்களாக இருக்கட்டும், செய்கிறதுல வந்து ஹைஜீனிக்காக இன்றைக்கி ஏன்னா உலகம் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது வந்து எந்த விதத்திலும் அதில் வந்து பிழை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல சட்டத்திட்டங்களை கொண்டு வராங்க. அவற்றையெல்லாம் உள்ளடக்கி, ஆனால் அதே சமயத்தில் மரபை தொலைக்காமல், என்னுடைய பழமை, என்னுடைய உடன்குடி கருப்பட்டிடா இது, இது எங்கள் ஊர் பனைமரம், எங்கள் பனைமரத்துலேருந்து எடுத்த பதினிலேருந்து எடுத்த இந்த தெழுலேருந்து எடுத்த கருப்பட்டியிலேருந்து எடுத்த காப்பியை நான் தரேன் அப்படின்னு கொண்டு வர்றது தான் மரபினுடைய உச்சம். அதைத்தான் அவர் மனோவும் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயம். ஸோ இந்த அந்த மரபை மிகச்சிறப்பாக கொண்டு வரக்கூடிய நபர்கள் இன்றைக்கு இது வந்து ஒரு மரபு நாளில் துவக்கி இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன இதற்கான அவசியங்கள் கூடிக்கொண்டே போயிட்டு இருக்கிற காலத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற வாழ்வியல் ரொம்ப உடைந்து நெருக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நோய் கூட்டங்கள் பெருகி கொண்டே இருக்குது. நோய் கூட்டங்கள் பெருகிட்டே இருக்கும்போது அதை எப்படி தடுப்பது, எப்படி வராமல் காப்பது, வந்தால் எப்படி சீக்கிரம் அதிலிருந்து அதனுடைய பிடிமானங்களிலிருந்து வெளியே வர்றதுன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனம் போராடி கொண்டே இருக்கிறதுனால தான் இதை நோக்கிய பார்வை, இதை நோக்கிய கவனம் வந்து திரும்பி கொண்டே இருக்கிறது. நான் கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களாக ஒரு நண்பருடைய தேவைக்காக அடிக்கடி அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு போயிட்டே வந்துட்டு இருக்கிறேன். நான் நிறைய அதை பற்றி படித்திருக்கிறேன், நிறைய எழுதியிருக்கேன், அதை பற்றி அவ்வப்போது பேசியது உண்டு. ஆனால் அடிக்கடி போய் வரும்போதெல்லாம் எனக்கு அந்த ஒவ்வொரு நாளும் அதில் காத்திருக்கக்கூடிய நோயாளிகளை பார்த்து கொண்டிருக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது அந்த ஒரு மருத்துவமனையினுடைய மாடியில் நானும் இன்னொரு மருத்துவரும் பேசி கொண்டிருந்தோம். அப்போ நான் கேட்டேன், தினம் தினம் இவ்வளோ நோயாளி பார்க்குறீங்களா, தொள்ளாயிரம் பேர் இன்றைக்கி எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா, தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், எவ்வளோ கவலையாக இருக்கும் உங்களுக்கு. அவர் ரொம்ப அறம் சார்ந்த மருத்துவர். அவர்கிட்ட உங்களுக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போது பயமாகவும் கவலையாகவும் இருக்குல்லையா, தினம் தொள்ளாயிரம் பேர் இப்படியான பீப்புள் இருக்கீங்களே இருக்கு பார்க்குறீங்கன்னு. அவர் சொன்னார் ஒரே வார்த்தை, நீங்களும் ஒரு ஆயிரம் பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஆயிரம் பேரில் ஒரு எண்ணூறு பேர் தொள்ளாயிரம் பேர் அடுத்த ஒரு ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ சரியாகி போயிடுவாங்க. ஆனால் இங்கே நான் பார்த்துக்கிட்டு இருக்க கீழே இருக்கிற தொள்ளாயிரம் பேரில் ஒருவேளை இரண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகளில் இதில் ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் இருக்க மாட்டாங்க அப்படின்னார். அது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம்னு பாருங்கள். அதில் பல பேர் வந்து குழந்தைகளும் இளம் வயதில் இருக்கவங்க தான் பல்வேறு நோய் சிக்கல்களோடு அங்கே காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படி கூடிக்கிட்டே இருக்குது, இவ்வளோ கூடுது, நன் எண்க எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்குது, சர்க்கரை வியாதி கண்ணா முன்னான்னு கூடிக்கொண்டிருக்கு, நம்ம யோசிக்கக்கூடிய அளவை தாண்டி போய்கிட்டு இருக்கு. பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் இப்போ கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற அளவில் அந்த எண்ணிக்கை தொடர்ச்சியான ஆய்வுகளில் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயத்திலும் நாம் கவனமாக இருக்கணும். எதை சாப்பிட்டாலும் அது சிறந்த உணவாகத்தான் இருக்கணும். குறிப்பாக அந்த பிவரேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலையில் எடுக்கக்கூடிய பானமோ இல்லை இடையில பசிக்கு வந்து ஏதாவது எடுக்கக்கூடியதோ உற்சாகத்துக்காக எடுக்கக்கூடிய பானம் ஒவ்வொன்றுலேயும் அது நலமாக இருக்கிறதா, அது என் உடலுக்கு அக்கறையோடு இருக்கிறதா, எந்த விதத்திலும் தீங்கு தரக்கூடாதா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதுகாப்பை கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். முன்னாடி வந்து சாய்ஸில் இருந்தது, வேணா கருப்பட்டி காப்பி வந்து ஒரு சாய்ஸாக சாப்பிட்லாங்கிறது இருந்துச்சு. இன்றைக்கி சாய்ஸ் இல்லை, இது மேண்டேட். கருப்பட்டி காப்பி தான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அப்படி தான் எல்லாம். முன்னாடி வந்து சிறுதானியத்தில் தினையரிசியில் தான் என்றைக்கோ ஒரு நாள் தினையரிசியில் பொங்கல் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சு இருபது வருஷம் முன்னாடி. இன்றைக்கி அப்படி இல்லை, தினையரிசியில் தான் பொங்கல் சாப்பிட்ணும். பச்சரிசி பொங்கலை விட தினையரிசி பொங்கல் பெட்டர். ஏன்னா அதில் வந்து மருத்துவ கூறுகள் இதை விட அது அதிகமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நலம் தரக்கூடிய பல குட்டி குட்டி கனிமங்கள், குட்டி குட்டி விஷயங்கள் அதில் அதிகமாக இருக்குது. அப்போ அதைத்தானே நம்ம எடுத்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப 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 ஒரு முக்கியத்துவத்தை பெற்று அவசியமான உணவாக மாறி இருக்கு. நான் அடிக்கடி பேசும்போது ஒரு தடவை ஒரு ஒரு வீட்டில் நடந்த சம்பவத்தை நான் சொல்லுவேன். நிறைய நேரத்தில் எனக்கு அது வந்து மனசுக்குள்ளே பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு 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 வருடம் ஒன்றரை வருடம் தான் இருக்கும். திருநெல்வேலிக்கு போகிறேன்னா திருநெல்வேலியில் என்னுடைய நண்பர் வீட்டில் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ இன்னொரு ஒரு அம்மாவும் பையனும் வராங்க. குட்டி பையன், அவன் வழக்கம் போல் அப்படி ஃபோனை நோண்டிக்கிட்டு இப்படி கையில் வச்சுக்கிட்டு அவன் விளையாண்டுட்டு இருக்கான். அவங்க அம்மா என்னை பார்த்த உடனே, சார் நீங்கள் தானே அப்படி யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவங்க ரொம்ப ஒரு உற்சாகமாக என்னை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். என்கிட்ட வந்து பேசிட்டு, சார் நீங்கள் சொன்ன பிறகு நான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன் மகிழ்ச்சியாக என்கிட்ட பேசுகிறாங்க. அந்த பையனை கூப்பிட்டு தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து, டேய் இவர் தான்டா இவர் தாண்டான்னு என்னை கையை காட்டுறாங்க. அவனுக்கு என்னை தெரியாது, அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் அப்படியே பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு ஃபோனை நோண்டிகிட்டே இருந்தான். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அந்த அம்மா, டேய் நம்ம வீட்டில் இந்த கேழ்வரகு தோசைலாம் செய்வோம்ல, கம்பு சோறுலாம் சாப்பிடுவோம்ல, இவர் தான் அப்படின்னு கையை காமிச்சான். அவன் அப்படியே என்னை பார்த்தான். பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு. அவன் ஒரு வார்த்தையை கேட்டான் என்கிட்ட. அது அந்த வார்த்தையை மனசுக்குள்ளே பட்டுட்டே இருக்கு. அவன் ஒரே இப்படி முழிச்சு என்னை பார்த்த உடனே, நீங்கள் தான் இந்த அழுக்கு தோசை அழுக்கு இட்லிலாம் பண்ணதா அப்படின்னா. எங்கள் அம்மா ஒழுங்கா வெள்ளை கலரில் நல்லா இட்லி வெள்ளை தோசை விட்டா அதை அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்கிட்டீங்க அப்படின்னா. எனக்கு பளிச்சுன்னு இருந்து மனசுக்குள்ளே. அதாவது இந்த சமூகத்தை எவ்வளோ தூரம் கெடுத்து வச்சுருக்கோம். ஒரு கருமை நிறம் பழுப்பு நிறம் அழுக்கு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே, ஒரு குழந்தை மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு நச்சான விஷயம் உள்ளே பூந்துருக்கு. அது வந்து இது சமூகத்தினுடைய சிக்கல் அப்படிங்கிறது எனக்கு ஒரு திரும்ப புரிஞ்சுது. நான் அவனை கூப்பிட்டு விளக்குனேன், அது அழுக்கு இல்லடா, அது ஒரு நிறம், அது ஒரு பழுப்பு நிறம், கருப்பு நிறம், எத்தனை பொருள் உன் உடம்புக்கு நல்லது செய்கிறது கருப்பு நிறத்துலையும் பழுப்பு நிறத்துலையும் இருக்குது, ஏன் இப்படி வெள்ளை நல்லதுன்னு நினச்ச அப்படின்னோடனே அவனுக்கு தெரியல. ஏன்னா அவனை அவன் தொலைக்காட்சியில் பார்க்கும்போது அழுக்கு அப்படின்னு சொல்லி உன்னை காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து உங்கள் உப்புல அழுக்கு இருக்கா, அவங்க தரையில் அழுக்கு இருக்கான்னு சொல்லி கருப்பு கலரை காமிச்சு காமிச்சு அவன் மனசில் பதிய வச்சுட்டாங்க. இப்படியான உலகத்தில் தான் நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த இடத்துல ஒரு சிறப்பான உணவுகளை, சிறுதானிய உணவுகளை, நல்ல ஒரு கருப்பட்டி காப்பிங்கும் போது எனக்கு அந்த அந்த வார்த்தையை கேட்கும்போதே என்னுடைய எங்கள் அம்மா ஊர் வந்து சாத்தான்குளம், பாட்டி பாட்டி வீட்டில் தான் நாங்கள் அத்தனை காலமும் என்னுடைய ப்ளஸ் டூ இறுதியாண்டு தேர்வு முடிவு வரைக்கும். ஏன்னா ப்ளஸ் டூ இறுதியாண்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுன்னு படிக்கிறதுக்காக ஊரில் இருந்தேன், பாளையங்கோட்டையில் இருந்தேன். மற்றபடி மூணாம் கிளாஸ்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு லீவு சாத்தான்குளத்தில் தான். அங்கே மூணு ஆண்டு தேர்வு லீவுக்கு அங்கே போகும்போது எங்கள் பாட்டி எனக்கு போட்டு கொடுத்தது கருப்பட்டி காப்பி தான். ஸோ அப்படி தான் கொடுத்து வளர்ந்தோம். அப்போ அது அதனுடைய சுவைக்கு பின்னாடி தெரியக்கூடிய மரபும், அந்த மரபுக்கு பின்னாடி ஒட்டி இருக்கிற அக்கறை, அந்த அக்கறையோடு சேர்ந்திருக்கிற மெனக்கெடல், அதோடு இருக்கக்கூடிய கரிசனம், அத்தனை விஷயத்துக்கு மேலேயும் அன்பும், அது மக்கள் மீதான அன்பும் மனிதன் மீதான அன்பும், நல்லா இருக்கணும், அந்த குழந்தை நல்லா இருக்கணும், இவன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். நான் அவங்களுக்குலாம் அந்த கருப்பட்டியில் என்ன ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது, இல்லை அதில் என்ன வந்து மேங்கனீஸ் இருக்குன்னா எங்கள் பாட்டிக்கு தெரியாது. எங்கள் பாட்டிக்கு தெரிஞ்சது கருப்பட்டி குடித்தா நல்லா இருப்பான் அப்படின்னு. ஆனால் நாங்கள் படித்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இந்த பக்கம் சர்க்கரையும் வெள்ளை சர்க்கரையும் இந்த பக்கம் கருப்பட்டியை வச்சா வெள்ளை சர்க்கரையில் இல்லாத இருநூற்றி நாற்பத்தி ஏழு நல்ல பொருட்கள் கருப்பட்டியில் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, இரநூத்தி நாற்பத்தி ஏழு எலமெண்ட் அதில் மைண்ட் மைக்ரோ நியூட்ரியன்லேருந்து எத்தனையோ விஷயம் இருக்குது. அப்போ அவ்வளவு நல்ல பொருளை நம்ம வந்து இழந்துட்டு எவ்வளோ ஒரு குப்பைக்குள்ளே அந்த வெள்ளை சர்க்கரைக்குள்ளே போய் நிற்கிறோம். இந்த வெள்ளை சர்க்கரை ஒரு விஷயம் எவ்வளோ பாடுபடுத்துது. அதுவும் குறிப்பாக வந்து நம்ம வந்து பால் சேர்த்து அதில் வெள்ளை சர்க்கரை போட்டு தேநீர் குடிக்கிறது மாதிரி ஒரு கொடுமை உலகத்திலே கிடையாது. ஆக்சுவலாக அது டீயே கிடையாது. நான் அடிக்கடி சொல்றது வந்து அது தேநீர் பால் பாயாசம். அதுதான் காலையில் காலையில் நம்ம தேயிலையை போட்டு பாலை ஊற்றி சர்க்கரையை போட்டு தேநீர் பால் பாயசத்தை சாப்பிட்டுட்டு நான் டீ குடித்தேன்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் டீ இல்லை. டீ நல்லது. டீ குடித்தா நல்ல பிளாக் டீ. நீ காலையில் சங்கர் வீட்டில் ஒரு டீ குடித்தோம். அது வந்து என்ன போட்டிருக்கு, அதில் தேயிலை இருக்குது, கொஞ்சம் போல் லவங்கப்பட்டை, ஒரு மிளகு, ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு மசாலா டீன்னு போட்டிருந்தான் ஒரு புது நிறுவனம், நான் போட்டு குடிப்போம்டா அப்படின்னு அதை போட்டு வெந்நீரில் போட்டு குடித்தோம். அது ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அது உடலுக்கு மிக அதில் இருக்கக்கூடிய சில மசாலாக்கள்லாம் சேர்ந்து நல்லா இருக்குது. ஸோ தேநீராக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், குடிக்கிற விஷயங்கள் நமக்கு மிகச்சிறப்பான உடல் நலத்தை தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கணும். அந்த வகையில் ஒரு சாலை ஓரத்தில் மிகச்சரியான ஒரு இடத்துல இப்படி இன்னொரு கூடுதலாக ஒரு மங்க மணிமகுடத்தில் இன்னொரு முத்துமாங்கலாம். இந்த இடம் ஏற்கனவே வந்து நான் எனக்கு ஞாபகம் வர ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அடிக்கடி நான் இந்த இடத்துல நின்னப்பெல்லாம் வந்து யார் கூட வந்திருக்கேன்னா ஞானி சாரோட வந்திருக்கேன். நானும் ஞானி சாரும் அந்த சா வண்டியில் போகும்போது அங்கே வண்டி கேட்க நேரில் ஏறும்போதே சொல்லிடுவார், ஏழரை ஏழே முக்காலுக்கு கரெக்டாக அந்த மலைக்கு பக்கத்தில் வந்துடுவோம். அப்போ அங்கே உட்காந்து அந்த இடத்துல தேநீர் அருந்திட்டு அந்த நேரத்தில் அவர் நிறைய பேசுவாங்க. இன்றைக்கி அவர் நம்மோட இல்லை. ஆனால் அடிக்கடி இந்த சாலை நாங்கள் எப்போ போனாலும் எப்போ வந்தாலும் அந்த சாலையில் இருந்து அதை குடிக்கிற ஒரு அனுபவம் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கி ஒரு தடவை அவர் இல்லை, நான் வந்தப்போ பார்த்த நெகிழ்ந்த விஷயம் அவர்கிட்ட நான் வந்து ஒரு நாள் தொலைபேசியில் சொன்னேன். நான் பாட்டு போய் கை கழுவுறதுக்காக அங்கே போனேன். அந்த இடத்துல கையை கழுவிட்டு அப்படி வரும்போது பார்த்தா ஒரு கூட்டமாக அவங்க ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து நின்று அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு காலையில் எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து சொல்லி அதை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வாசகத்தை சொல்லி நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், நீங்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம கொடுக்குற உணவுனால மற்றவங்க வந்து நல்ல ஆரோக்கியத்தில் போகணுன்னு அத்தனை ஊழியர்களும் நின்று ஒரு பத்து நிமிஷம் அதில் ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க எல்லாம் வேலைக்கு போகிறத பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்து. நானும் ஒரு நண்பரும் தான் சாப்பிட போனோம். நான் வெளியே வந்து சொன்னேன், எவ்வளோ ஒரு அழகாக பண்ணுறாங்க பாருங்கள், தன் செய்கிற விஷயத்துலையும் ஒரு அக்கறையோடு இருக்கணும்னு எல்லா ஊழியர்களையும் வச்சு, அவரும் இல்லை அவங்களுடைய மகளோ யாரும் அந்த இடத்துல பார்க்கல, ஆனால் அவங்களுக்குள்ள ஊழியர்களெல்லாம் சேர்ந்து அதை செய்யக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கும்போது மனதுக்கு நெகிழ்வாக இருக்குது. ஒரு சிறப்பான முன்னெடுப்பை ஒரு மா ஆக சிறந்த அவர்களும் இன்னைக்கு ஃப்ரான்ச்சைஸில் இப்போ நூற்றி நாற்பது இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு வந்து நெல்லை கருப்பட்டி காப்பி கிட்ட இருக்கும், நேர்த்தி இருக்கும். அந்த ஒரு திறமும் அதே மாதிரி மனோ சாலமனுடைய ஒரு திறமும் ரெண்டு பேருடைய திறனும் சேர்ந்து ஒரு மிகச்சரியான ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்துக்கிறாங்க. இதுவும் மாபெரும் வெற்றியை பெறணும். இதில் நிறைய நம்ம சாலையில் பயணிக்கும் போது இறங்கி நம் நண்பர்கிட்ட இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இதை சொல்லி ஒரு சிறந்த ஒரு இளைப்பாறும் போதும் ஒரு அக்கறையோடு உடல் நலத்தோடு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உடல் நல ஒரு பேணலும் கிடைக்கக்கூடிய இடமா இது திகழணுன்ட்டு இயற்கையை நேசித்து வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.